அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா. ஸ்ரீநிதி. நான் சேதுபதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வருகிறேன். நான் இன்று தங்கள் முன் கூற எடுத்து வந்த தலைப்பு தமிழ் திரை உலகத்தை புரட்டி போட்ட கலைஞரின் எழுதுகோள். திராவிட இயக்கத்திற்கு விதை விதைத்தவர் தந்தை பெரியார். அதை நாற்றாக பாதுகாத்தவர் பேரறிஞர் அண்ணா. மரமாக வளர்த்தவர் கலைஞர் அவர்கள். ஓய்வறியா சூரியன் என்ற பெயருக்கு ஏற்ப ஓயாத உழைப்புக்கு உதாரணமாக வாழ்ந்தவர்தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். பள்ளி பருவத்திலேயே இலக்கியம், சினிமா என ப கவிதை, பேச்சு என அனைத்திலும் தீராத ஆர்வம் கொண்டவராக விளங்கியவர் நமது கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஆளுமையாக இருக்கட்டும், ஜனநாயக பண்பாக இருக்கட்டும், உரிமை குரலாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்குமே கலைஞருக்கு நிகர் கலைஞர் அவர்கள்தான். நாகை மாவட்டம் திருக்குவளை கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மூன்றாம் தேதி முத்துவேலர் அஞ்சுகம் அம்மையார் தம்பதிக்கு மகனாக பிறந்தார் கருணாநிதி அவர்கள். அவர் நீதி கட்சியின் நீதி கட்சியின் தூணாக கருதப்பட்ட அழகிரிசாமியின் பேச்சால் ஈர்க்கப்பட்ட கலைஞர் கருணாநிதி அவர்கள் தனது பதினாலாவது வயதில் அரசியல் மற்றும் சமூக இயக்கங்களில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். அதன் பின்னர் திமுக முதன் முதலில் போட்டியிட்ட குளித்தலை தொகுதியில் போட்டியிட்டு போட்டியிட்டார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். மிகப்பெரிய சவாலான குளித்தலையில் வெற்றி பெற்று வெற்றி வாகை சூடினார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதன் பின்னர் அவர் போட்டியிட்ட பனிரெண்டு சட்டமன்ற தேர்தல்களிலும் வெற்றி பெற்று தோல்வியை சந்திக்காத தலைவன் என்ற பெருமைக்கு ஆளாகினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுகவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட கலைஞர் கருணாநிதி அவர்கள் தனது மறைவு வரை ஐம்பது ஆண்டுகள் அப்பதவியை அலங்கரித்தார். தமிழகத்தின் முதல்வராக ஐந்து முறை பதவி வகித்துள்ளார். இயலாத அரசியல் அரசியல் பணிகளுக்கு மத்தியில் எழுத்து பணியையும் தொடர்ந்தவர்தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். பத்து நாவல்கள், இருபத்தி நான்கு நாடகங்கள், ஒன்பது கவிதைகள், முப்பத்தி ஒன்பது சிறுகதைகள் தன் வரலாறு என எழுதியிருக்கிறார். இது தவிர தொண்டர்களுக்கு உடன்பிறப்பே என்ற உடன்பிறப்பே என்ற தலைப்பில் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மடல்களை எழுதியிருக்கிறார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். எழுபத்தைந்து திரைப்படங்களில் பணியாற்றி இருக்கிறார். புராணங்கள், இலக்கியங்கள் என்பதை மீண்டும் மீண்டும் படமாக பிடித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் சமூக கருத்துக்கள் மூலம் ப சமூக கருத்துக்களை படமாக எடுத்து சினிமா மூலம் மக்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று நிரூபித்து காட்டியவர்தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அவர் அவர் முதன் முதலில் ராஜகுமாரி என்ற படத்திற்கு திரைக்கதை எழுதினார். இது கலைஞரின் வாழ்வில் மிக பெரும் திருப்பு முனையாக அமைந்தது என்றே நாம் அனைவரும் கூறலாம். கலைஞர் அவர்கள் எழுபத்தைந்து திரைப்படங்களிற்கும் மேலாக எழுதியிருக்கிறார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் எழுதிய பல திரைப்படங்களில் திராவிட கொள்கைகள் பிரதிபலித்து கொண்டிருக்கின்றன. திராவிட கொள்கைகள் பிரதிபலிக்கின்றன. க ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த அகில இந்திய அகில இந்திய திரைப்பட தொழிலாளர்கள் பெப்சி மாநாட்டில் கலந்து கொண்டு உலக கலை படைப்பாளி என்ற விருதையும் பெற்றார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உலக தமிழ் செம்மொழியானது அதிகாரப்பூர்வமான கருப்பொருள் பாடலை உருவாக்கும் பொறுப்பை ஏற்றார் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். இதன் பின்னணி இசையை ஏ ஆர் ரகுமான் அவர்கள் வ- வரையறுத்தார். தமிழர்களின் இதயங்களில் ஓய்வறியா சூரியனாக இருந்த மு கருணாநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஏழாம் தேதி இம்மண்ணை விட்டு மறைந்தார். அவர் மறைந்தாலும் அவரின் அவரின் புகழ் காலத்திற்கும் நிற்கும். போற்றுவோர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுவோர் தூற்றட்டும், எதுவரினும் நில்லேன், தொடர்ந்து செல்வேன், உறுதியாய் இறுதியாய் ஒரு நாள் வெல்வேன் என்று கூறி என் உரைக்கு திரையிட்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.